1971ஆம் ஆண்டு டிசம்பர் 3 அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ். ரிச்சர்ட் நிக்சன் அமெரிக்க ஜனாதிபதி, இந்திரா காந்தி இந்திய பிரதமர். நிக்சன் காந்தியை பார்த்து சொல்றாங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுத்தீங்கன்னா மேலே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம்னு. அதுக்கு காந்தி சொல்றாங்க, எங்களோட நாட்டை எங்களுக்கு பார்த்துக்க தெரியும், நாங்க எப்பயுமே உங்களை ஃப்ரெண்டா தான் பார்த்தோம், பாஸா பார்க்கல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து செம கோவமா எழும்பி போறாங்க. இந்திரா காந்தி நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப அமெரிக்க ராஜாங்க செயலாளர் வராரு. வந்து சொல்றாரு, மேம் கொஞ்சம் பொறுத்திருக்கலாம் தானே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காந்தி, 1000 மைல்களுக்கு அங்கால இருந்துட்டு நீங்க இப்படி பேசுறது நியாயமா? நாங்க வளர்ந்து வர்ற நாடு தான், ஆனா சரியான நேரத்துல முடிவெடுக்கிறதுக்கு எங்களால முடியும் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு நேரா இந்தியாவுக்கு புறப்படுறாங்க. இந்தியாவுக்கு போன இந்திரா காந்தி நேரா எதிர்கட்சி தலைவரை மீட் பண்ண போறாங்க. எதிர்கட்சி தலைவரை மீட் பண்ணது மட்டும் இல்லாம அங்க 2-3 மணி நேரமா காரசாரமான பேச்சுவார்த்தை. அங்க நடந்த எல்லா விஷயங்களையும் இந்திரா காந்தி வாஜ்பாய் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் யுஎன்ஓல வாஜ்பாய் பேசணும். அவர் யுஎன்ஓக்கு போறாரு. அங்க பிபிசி இதை அறிஞ்சுக்கிட்டு மெதுவா வந்து வாஜ்பாய் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க ஏன் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, நீங்க எதிர்கட்சி தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு வாஜ்பாய் ஒரு கதை சொல்றாரு. ஒரு பூந்தோட்டத்துல ரோஸும் லில்லியும் இருக்கு. ரோஸுக்கும் லில்லிக்கும் இடையில யாரு அழகு அப்படின்னு சொல்லி போட்டி இருக்கலாம். ஆனா அந்த பூந்தோட்டத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா 2 பேரும் சேர்ந்து தான் அதை பாதுகாக்கணும். அதுதான் நாங்களும், இதுதான் எங்க நாட்டோட ஜனநாயகம் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதில கேட்டோன்னே அமெரிக்கா செம்ம கடுப்பாயிடுறாங்க. பாகிஸ்தான் எல்லையில கொண்டு வந்து 270 டேங்க்ஸை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஆனா அங்க நடந்ததே வேற. இந்தியா அந்த யுத்தத்துல தரமட்டமாக்கி அந்த டேங்க்ஸை அழிச்சு இந்தியாவோட எல்லையில கொண்டு வந்து நிறுத்துறாங்க. பொதுமக்களோட பார்வைக்காக நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு ரஷ்யா. ஆனா இப்ப காலம் மாறிடுச்சு. இப்பவும் யுத்தம். அமெரிக்கா இந்தியாவுக்கு இப்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த பழைய நட்பையும் இப்ப ரஷ்யாவும் இந்தியாவும் தொடர்ந்துட்டு இருக்கு. இது போன்ற காணொளிகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா எங்களோட YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Canada Education Fair Career Guidance and Job Fair 2025 மே மாதம் 30, 31ஆம் திகதிகளில் வலம்புரி ஹோட்டலில்.